Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். யாழ்ப்பாணத்தில் ஒரு இளைஞன் கனடா செல்ல முற்பட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் தற்கொலை செய்து கொண்டதற்கான காரணம் என்ன, அவருக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்க மொத்தம் வாருங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்வேன். அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், அண்மை காலமாக நிறைய பேர் வந்து வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக முயற்சிக்கிறார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல புங்குடுதீவை சேர்ந்த 34 வயது நிரம்பிய ஒரு குடும்பஸ்தர், அதாவது ஒரு இளம் குடும்பம் ஒன்று. அந்த நபர் வந்து என்ன செய்யிருக்கேன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல இயங்கி வர்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திட்ட கிட்டத்தட்ட 8 மில்லியன் ரூபாய், அதாவது வந்து 80 லட்சம் ரூபாய் வந்து கொடுத்திருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு முன்பதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள், உங்களை வந்து நாங்கள் வந்து வெளிநாடு கனடாவுக்கு வந்து அனுப்புவோம் என்பதாக வாக்குறுதி வழங்கியிருக்கிறார்கள். அவர் கனடாவுக்கு தன்னை அனுப்பாத பட்சத்தில் அந்த நிலையத்தை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர்கள் சொல்லியிருக்கிறார், நாங்கள் வந்து உங்களுடைய பணத்தை வந்து திரும்ப தருவோம் என்ற மாதிரி. ஆனா சில நாட்களுக்கு முன்பதாக அந்த நிலையத்தை தொடர்பு கொண்டு அந்த நபர் வந்து என்ன, நீங்க வெளிநாட்டுக்கு அனுப்பல தானே, என்னுடைய பணத்தை வந்து திரும்ப தாங்க வந்து திரும்பவும் கேட்ட வேளையில அவர்கள் என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னா, அந்த குறித்த நிறுவனம் வந்து சொல்லியிருக்குது, உங்களுடைய பணத்தை வந்து இணையத்துல வந்து ஒரு கும்பல் வந்து திருடி விட்டார்கள், அதன் காரணமாக இந்த பணத்தை வந்து திரும்ப தர முடியாது என்றவாறு சொல்லியிருக்கிறார்கள். அதன் காரணமாக மனமுடைந்து போன அந்த 34 வயது நிரம்பிய அந்த இளைஞன் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னா, நேற்றைக்கு முன்தினம் வந்து என்ன தன்னுடைய வீட்டுல வந்து உணவு அருந்தி விட்டு அதன் பிற்பதாக மனைவி தூங்க சென்றதன் பிற்பாடு அவர் வந்து அரளிக்கொட்டையை சாப்பிட்டிருக்கிறார். அவ்வாறு அரளிக்கொட்டையை சாப்பிட்ட பிற்பதாக அவர் வந்து என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா படுக்கைக்கு சென்றிருக்கிறார். நடு சாமத்துல அவர் வந்து வாந்தி எடுத்திருக்கிறார். இதனை அவதானித்து அவருடைய மனைவி வந்து உடனடியாக புங்குடுதீவு ஆதார வைத்தியசாலையில கொண்டு சேர்க்கிறார். என்ன சொன்னா, அப்படி கணவர் வந்து வாந்தி எடுக்கிறாருன்னு சொல்லி அப்ப அவர்கள் பரிசோதித்து விட்டுட்டு இவ்வாறு நடந்தது என்பது தொடர்பாக தெரிய வருகிறது. அதன் பிற்பாடு அவருடைய அந்த நபருடைய நிலை வந்து கவலைக்கிடமாக செல்கிறது. அதன் காரணமாக உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அந்த நபரை வந்து மாற்றுகிறார்கள். அங்க மருத்துவர்கள் பரிசோதித்து விட்டு உடனே சொல்கிறார்கள், அந்த நபருடைய உயிர் வந்து பிரிந்து விட்டது என்பது தொடர்பாக. இந்த சம்பவம் அந்த பகுதியில வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு என்று தான் சொல்லணும். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா, பொதுவாக எல்லாருமே வந்து வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள் தான், இல்லையென்று இல்லை. ஆனா நாளுக்கு நாள் எங்களுடைய தாயகத்துல வந்து இவ்வாறு பணத்தை கொடுத்து ஏமாறுற சம்பவங்களை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் போகிறது. ஏற்கனவே பல காணொலிகளில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இவ்வாறான இந்த முறையற்ற விதங்கள்ல அல்லது வந்து உங்களுக்கு இது சரி என்று 100% தெரியாவிட்டால் அதற்கான நடவடிக்கைகள் ஒரு நாள் மேற்கொள்ளக்கூடாது. சரியான பாதைகளை தேர்ந்தெடுத்து நாங்கள் வந்து வெளியிடங்களுக்கு செல்வது மிகவும் நல்ல ஒரு விஷயம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைக்கு முன்தினம், அதாவது போன கிழமை ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. அதாவது வந்து வெளிநாட்டுக்கு வந்து கடன் வாங்கி கொண்டு போன ஒரு நபர் அவருடைய மனைவிக்கு வந்து கடன் கொடுத்தாக்கள் தொல்லை கொடுத்ததன் காரணமாக அவரும் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அது 2 பிள்ளைகளின் தாயார்.
சில பேர் வந்து கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போகினா போயிட்டு இங்க இருக்கிற ஆட்களுக்கு ப்ரெஷராக இருக்கு. சில பேர் வந்து அங்கே போயிட்டு கடனை கட்டுகிறார்கள். சில சம்பவங்கள் இவ்வாறு 1-2 சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நபர் வந்து ஏன் தற்கொலை செய்து கொண்டாருன்னு சொன்னா தன்னை வெளிநாட்டுக்கு அவர்கள் அனுப்பி விடலையே என்ற மனவிரக்தியில தற்கொலை செய்து கொள்ளல. இவர் தற்கொலை செய்து கொள்வதற்கான முக்கிய காரணம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து அந்த 80 லட்சம் ரூபாயும் வந்து கடன் வாங்கி மற்றது வந்து வெவ்வேறு விதங்கள்ல இருந்து அந்த பணத்தை திரட்டி தான் கொடுத்திருக்கிறார். அதனால இந்த ஏமாற்றத்தின் காரணமாகத்தான் அவர் வந்து தற்கொலை செய்திருக்கிறார். ஏன்னு சொன்னால் இலங்கையிலிருந்து அந்த திரும்ப அந்த கடன் வாங்கின அந்த 80 லட்சம் ரூபாவை அல்லது அந்த 80 லட்சம் ரூபாவை அவர் வந்து வாழ்நாளில் உழைச்சு கொள்ளலாம் என்பது வந்து ஒரு முடியாத காரியம் என்று தான் சொல்லணும். எல்லாருக்குமே அது தெரியும். ஏன்னா 80 லட்சம் ரூபாய், 2 மில்லியன் ரூபாய் அவர் வந்து திரும்ப மீள வந்து கட்ட மேலாத, அதனால வந்து அவர் செய்திருக்கிற மன விரக்தியில வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே தற்கொலை என்பது எல்லாத்துக்கும் முடிவல்ல என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா எதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மாற்று வழி இருந்திருக்கும். இப்ப நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அந்த தொழில் வாய்ப்பு நிறுவனத்துல வந்து எல்லாருமே கோவப்படுவீங்க என்பதும் எனக்கு தெரியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா நானும் இந்த செய்தியை பார்த்தோன்னே உடனடியாக அதை தான் இந்த எண்ணத்திலையும் ஓடிச்சுது. இவ்வாறு மற்றவர்களுடைய வாழ்க்கையை பாதிக்கிற விதமாக வந்து அவருடைய பணத்தை எடுத்துக்கொண்டு தாங்கள் நல்லா இருக்கணும் என்று நினைக்கிறவர்களும் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த காணொலி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.